தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அணுகுண்டா வெடிக்க போகுது, நான் அப்படி ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கேன். பிஜேபிக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் அவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குது, அவ்வளோ ஊழல் நடத்தியிருக்காங்க, அவ்வளோ பெரிய இர்ரெகுலாரிட்டிஸ் நடந்திருக்குன்னு ஆசைப்பட்டு வந்தார். அது புசுவானமாக போய் போச்சு. யார்? வேற யாரும் இல்லைங்க, நம்ம வாய்ச்சொல் வீரர், தொடர்ந்து கோர்ட்டில் கொட்டு வாங்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான். நமக்கு தெரியும், அவர் எப்பவுமே வந்து எதையாவது ஒரு சும்மா போகிற போக்கில் தான் சொல்லுவார், ஆதாரமாக பேச மாட்டார் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இப்போ எடுத்திருக்க விஷயம் வந்து எலெக்ஷன் கமிஷன், இதை இப்போ தான் எடுத்திருக்காருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் பாடிஸ் எல்லாமே அவர் வந்து கேள்விக்குறியாகியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டை கேள்விக்குறியாக்கினார், இடியை பற்றி பேசினார், சிபிஐ பற்றி பேசினார், அப்புறம் மீடியா பற்றி பேசினார். இப்போ எலெக்ஷன் கமிஷனை கையில் எடுத்துட்டார். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே அவர் தோல்வி அடைஞ்சு போச்சு, தோல்வி அடைஞ்சிட்டார்ல. பெகாசஸ்லாம் கொட்டு வாங்கினாரு, எல்லாத்துலேயும் கொட்டு வாங்கவும் இப்போ வேற வழி இல்லை, எதை எடுப்போம் அப்படின்னு உடனே எலெக்ஷன் கமிஷனை எடுப்போம். ஏன் எடுப்போம் அப்படின்னா தொடர்ந்து தோல்வி விட்டுட்டே இருக்கோங்க, எப்படிங்க அது பிஜேபி எப்படிங்க அப்படி ஜெயிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கையில எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு அட்வைஸ் ராகுல் காந்தி அவர்களுக்கு சொல்றேன், பிஜேபி தரப்புலேருந்து உங்களை ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுவாங்க, அதற்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி கூட்டாளிகளை நீங்க வச்சிருக்கீங்க. ஏன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இப்படி ஒரு வெளியீடு ஆட்டோமாமா எடுத்து வரேன்னு சொல்லிட்டு புஷ்வானமானா இன்னும் அது வலு சேர்க்கிற மாதிரி ஆகும். தயவு செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி ஆதாரங்கள் எடுத்து கொடுக்குற கூட்டாளியை கழட்டி விட்டுட்டா, இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்கள, இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆனா ஒரு பிரதமராக வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது அடியனோட ஒரு சின்ன அட்வைஸ். சரி, இப்ப அவர் கேட்டிருக்காருல எலெக்ஷன் கமிஷனை பத்தி எவ்வளவோ பெரிய கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 7-8 எடுத்து நமக்கே பதில் தெரியுது. அவர் கேட்குற கேள்விலால ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொன்றா பார்ப்போமா. அவர் கேட்ட கேள்விகளை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, நேரோ விக்டரியில தான் எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, அதாவது ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு. 2004 40 எம்பிகள், குறிப்பாக காங்கிரஸ்ல ஏகப்பட்ட எம்பிகள் வந்து 10,000க்கும் கீழே ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு இன்னும் பெரிய நம்ம பாஷையில சொல்லணும், இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம உள்துறை அமைச்சரா ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தார்ல, வேஷ்டி சட்டை மட்டும் தான் போடுவார், ப சிதம்பரம் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 2009 3354 ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்காரு. அந்த கேஸ் நம்ம பார்த்துருப்போம். அதுல ஏகப்பட்ட ஜெயிச்சதுலேயே வந்து இது நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்பயே கேஸ் போட்டாங்க. பட் அவர் ஜெயிச்சதும் 3354 ஓட்டுல தான். இப்போ இந்த நேர விக்டரி இவங்களுக்கு பொருந்தாதா? இது ஒரு புஸ்வானமாகி போச்சா? அடுத்தது அந்த ஃபேஸஸ், அந்த போலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸஸாக நடத்துகிறாங்க, அது ஒரு பெரிய சந்தேகம், அதில் தான் குளறுபடி நடக்குதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அவங்க தாத்தா நேரு அவர்கள் நடத்துகிறப்ப 68 ஃபேஸஸ்ல நடந்திருக்குங்க. சரி, இவங்க இதில் அப்படியே ஒட்டுக்கா நடத்திட்டாங்களா அப்படின்னு பார்த்தா 2004 காங்கிரஸ் வின் பண்ணது 7 ஃபேஸஸாக நடந்ததுல தான் காங்கிரஸே வின் பண்ணியிருக்கு. அப்போ என்ன சொல்ல போறாரு? அந்த ஃபேஸஸ்ங்கிறது பண்டிகைகள், டிரான்ஸ்போர்ட்டு, சூழ்நிலையை வச்சு தான் அதுவே எலெக்ஷன் கமிஷன் முடிவெடுக்கும். அதை கூட புரிஞ்சுக்காம இப்படி சொல்றாரு. அடுத்தது எக்ஸிட் போல்லாம் வந்து எல்லாமே பொய்யா ஆகுது, ஃப்ராட் ஆகுதுன்னு. எக்ஸிட் போலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட தான் கேட்பாங்க, அந்த மக்கள் சொல்றதை வச்சு தான் அவங்க போடுவாங்க. இதை ஒரு காரணமா எடுத்துட்டு வராங்களே, விடுங்க. ஆம் ஆத்மி வந்து இத்தனை சீட்டு தான் ஜெயிக்கும், 40 சீட்டு தான் ஜெயிக்கும்னாங்க. ஆனால் அவங்க பயங்கரமா ஸ்வீப் எடுத்தாங்க. அதே மாதிரி 2004 வாஜ்பாய் அரசாங்கம் 200 மேல 280 அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அவர் எடுத்தது எவ்வளோங்கிறது தெரியும். அதை விடுங்க. 2011க்கு அப்புறம் 16ல ஏடிஎம்கே வரவே வராது, திமுக தான் ஜெயிக்கும்னாங்க. 12 மணி வரையும் எலெக்ஷன் ரிசல்ட் வரப்ப எல்லா மீடியாவும் எங்க போயிருந்தாங்க? அதுக்கப்புறம் ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் ரிசல்ட் மாறின அப்புறம் மீடியா வந்த அப்புறம் அப்ப இருந்த முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி மீடியாவை நடத்தினாங்கிறது கொஞ்சம் பழைய டெலிகாஸ்டை பார்த்தா தெரியும். இது என்ன சொல்லுவீங்க? எனக்கு எக்ஸிட் போல்லாம் ஒரு ரீசனா கொண்டு வரீங்களே, சிரிப்பா இருக்கு. அடுத்தது இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நியூ ஓட்டர்ஸ்லாம் வந்து அதிகமா இருக்காங்க. ஒரு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்புறம் பசங்க 15, 16லேருந்து அப்படியே 18 வயசு போவாங்க, என்ரோல்மெண்ட் பண்ணுவாங்க. அது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகமாக இருக்கனால நியூ ஓட்டர்ஸ் வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. இதில் என்ன சந்தேகம் அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக இவர் சொல்கிற நியூ ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்குது, அதில் தான் பெரிய தில்லுமுள்ளு நடக்குதுன்னு சொல்கிறாருல்ல. இவர் இருந்த ஆட்சியில் இப்போ அது உதாரணமாக எடுத்துப்போம், மகாராஷ்டிராவில் இப்போ பிஜேபி ஜெயிச்சிருக்குல்ல, போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் அந்த நியூ ஓட்டர்ஸ் இன்க்ரீஸ் இருக்குல்ல, அது 2004 காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது பார்த்தீங்களா, ஜெயிச்சாங்கல்ல, அதை விட இன்க்ரீஸ் ஆனது கம்மி. இப்போ என்ன சொல்லுவீங்க? நாங்கள் அதிகமாக இருந்துச்சு, இப்போ கம்மியாக இருக்கே, அப்போ அதை தோல்வின்னு ஒத்துப்பீங்களா? அப்போ போகஸ் நடந்ததுன்னு உங்கள் ஆட்சியில் நீங்கள் ஜெயிச்சப்ப போகஸ் நடந்ததுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? அடுத்தது மோர் ஓட்டர்ஸ் தேன் பாப்புலேஷன், அதாவது பாப்புலேஷனோட ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு. அந்த குளறுபடியை தான் இப்போ சாருங்கிறத வந்து அவ்வளோ பெரிய இது வந்து நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கு பீகாரில். இன்னொன்று மைக்ரேஷன், எத்தனை பேர் புலம்பெயர்ந்து வராங்க, பாப்புலேஷன் க்ரோத் எவ்வளோ நடக்குது, இந்த புரிதல் இருந்தாலே தெரியும் எப்படி ஓட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது. இதை குளறுபடிக்கு தான் சாருங்கிற நடவடிக்கை வந்து பீகார் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, அந்த சாருங்கிற நடவடிக்கைக்கு எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்கப்ப பீகார் லிஸ்ட்ல பண்ணுறப்ப எந்த ஒரு கட்சியும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கவே இல்லை. அது எலெக்ஷன் கமிஷனே வந்து ஆதாரத்தோட வெளியிட்டிருக்கு. சரிங்களா? இதுவும் புஸ்வானம் ஆகி போச்சா? அடுத்த புஸ்வானம் என்னன்னா, 5 மணிக்கு மேலே பயங்கரமாக ஓட்டிங் நடக்குதுங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனால் இவர் எடுக்கிறது எல்லாமே எதுலேருந்து பார்த்தீங்கன்னா, அவர் தனியாக எடுக்கல, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து என்ன இருக்கோ அதை தான் எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்கிறாரு. அதே எலெக்ஷன் கமிஷனில் போய் பார்த்தா நமக்கு நல்லா தெரியும், 5 மணிக்கு மேலே போலிங் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க, கம்மியாகுது 5 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனோட ஆதாரப்பூர்வமாக அவங்க இதுலேயே இருக்கு. இதோட இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, டிஜிட்டல் ஹைடு பண்றாங்க, நிறையா வந்து மறைக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த ரோல்ஸ் எல்லாம் அப்படிங்கிறாங்க. எல்லா பார்ட்டியும் ஒரு பூத் ஏஜென்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. அப்படி இவர் சொல்கிற மாதிரி டிஜிட்டல் ரோல் ஹைட் பண்ண முடியும் அப்படின்னா, பூத் ஏஜென்ட் எல்லாருமே அந்த எலெக்ஷன் முடிஞ்சு போலிங் முடிஞ்சோடனே 17C form அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வாங்குவாங்க. அப்போ பிரச்சனை பண்ணியிருக்கலாமே. அதுக்கப்புறம் பிரச்சனை எந்த ஒரு காங்கிரஸ் நிர்வாகியோ யாராவது பூத் ஏஜென்ட் வந்து பிரச்சனை பண்ணாங்களா? இங்கே பாருங்க இவ்வளோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காங்கிரஸ் சேர்ந்த பூத் ஏஜென்ட்டும் பிரச்சனை பண்ணவே இல்லையே. ஏங்க அப்படி பண்ணல? இத்தனை வருஷம் ஆச்சா நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ எலெக்ஷன் கமிஷன் தில்லுமுள்ளு நடந்திருக்குன்னு கையெழுத்து போட்டு உங்களால குறுகிய காலத்துல கண்டுபிடிக்க முடியவே இல்லையா? இதுவும் புஸ்வானம். அடுத்தது சிசிடிவிலாம் வந்து பிளாக் பண்ணிடுறாங்கன்னு காங்கிரஸ் அரசாங்கம் லா பாஸ் பண்ணியிருக்காங்க. எங்கெல்லாம் பிரச்சனைக்குரியான இடம் இருக்கோ அங்கே சிசிடிவி அசஸை கம்மி பண்ணுங்க, ஏன்னா ஓட்டர்ஸோட ப்ரைவேசி வேணும், அவங்களோட ஒரு பயம் இல்லாமல் ஓட்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸே வந்து லா ஃபார்ம் பாஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இதை சொல்லலாமா? கொஞ்சம் நீங்களே உங்கள் முதுகை பார்த்துக்கங்க. அடுத்தது இன்னொன்று என்னென்னா, கர்நாடகாவில் ஓட்டர்ஸ், அதுதான் இங்கே பெரிய நல்ல ஒரு காமெடி நடந்திருக்கு. கர்நாடகாவில் ஓட்டர்ஸ் அந்த இது வந்து தில்லுமுள்ளு நிறைய நடந்திருக்குன்னு இப்போ சொன்ன பார்த்தீங்களா முன்னாடி, அவரை வந்து பிஜேபிக்காரங்க ஒரு இதை சொல்லி கூப்பிடுவாங்கன்னு. ஏன் அப்படின்னா, கர்நாடகாவில் யார் ஆட்சியில் இருந்தா இதுக்கு முன்னாடி, யாரோட ஆட்சியில் வந்து எலெக்ஷன் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து தயாரிக்கப்பட்டது? காங்கிரஸ் தானே. அதுவும் மக்கள் சொல்ல பிஜேபி சொல்லுங்க, அவங்க கட்சியில மினிஸ்டரா இருக்கார்ல அவர் ஒருத்தர் இதை சொல்லிவிட்டாரு. ஏங்க என்னங்க, நம்ம ஆட்சியில இருக்கிறப்ப தான் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டே எடுத்தாங்க, சீர்திருத்தம் பண்ணோம், இதெல்லாம் வந்து குற்றச்சாட்டெல்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அவரை இன்னைக்கு கார்பரேஷன் மினிஸ்டர்லேருந்து தூக்கி விட்டாங்க. அவர் சித்தராமையா சப்போர்ட் வேறையாமா, பாவம். அவர் எப்படி ராகுல் காந்தியே பொய் சொல்லிட்டாரு, ஒன்றும் இல்லை, கண்ணாடி எடுத்து காமிச்சிருக்காரு. ஐயா இந்த பார்த்துக்கங்க ஐயா உங்க முகத்தை, உங்க நம்ம ஆட்சியில தான் ஐயா அந்த ஓட்டர்ஸ் லிஸ்டே தயாரிக்கப்பட்டுச்சு அங்கே கர்நாடகால, நம்மளே இப்படி சொல்லலாமா ஐயா, இது தெரிஞ்சுதான் சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களா ஐயான்னு சொல்லிட்டு கண்ணாடியை காமிச்சதுக்கு அவரை இன்னைக்கு பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ராகுல் காந்தி தான் எப்படியே இதை வந்து அவங்க குணத்திலே இருக்குல்ல சர்வாதிக குணம். ஏன்னா அவங்க எமர்ஜென்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு? அவங்க பார்ட்டி தானே. இப்படி பேசுற ராகுல் காந்தி தான் எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்கிறாராம். கட்சிக்குள்ள கேள்வி கேட்டா ரிசைன் பண்றதும், ஆபரேஷன் சிந்தூரை பத்தி நாட்டுக்காக, கட்சியை பத்தி கூட பேசல, நாட்டுக்காக பேசுற சசி தரூர்ல சைலண்ட் பண்ற ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் முதுக பார்த்துக்கங்க. முக்கியமா நம்ம பார்க்கணும், அவர் சொன்னார் அந்த ஓட்டர்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமா இருக்கு, நிறைய குளறுபடி இருக்குன்னு. அவங்க சொல்றாங்கல்ல இந்த மேல்காம்னு, அங்க எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு தெரியுமாங்க? 40% மேல ஓட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதெல்லாம் வந்து காங்கிரஸோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறாரு? இங்க வருவோம். வயநாடுல இவர் ஜெயிச்சார்ல, அதுல 92,087 டவுட்ஃபுல் ஓட்டர்ஸ் இருந்திருக்காங்க. அதுல யார் வெற்றி பெற்றா? இதுக்கு என்ன சொல்ல போறாரு? இதெல்லாம் காங்கிரஸோட கோட்டையில இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? தப்பி எம்பி பதவியில இருக்கீங்க, தயவு செஞ்சு அதை காப்பாத்திக்கோங்க. மீண்டும் டிஃபமேஷன் கேஸ் வாங்கி பதவி பறி போகாம பார்த்துக்கோங்க. இன்னொன்று அவர் குற்றச்சாட்டு சொல்றார். இப்ப பார்த்துருப்போம், எலெக்ஷன் கமிஷனை வந்து அவர் வந்து முற்றுகையிட போற கைது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் மேல அவ்வளோ குற்றச்சாட்டு சொல்றாரு. எலெக்ஷன் கமிஷன் போலீஸ் வந்து ஒன்று தான் சொல்றாங்க, 30 எம்பி வாங்க போய் பாருங்க, எந்த தடையும் இல்லைன்னு. 300 பேர் எப்படிங்க வருவீங்க, அது அன்லாஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. நாங்களாம் இல்லை, 30 இல்லை 300 பேர் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுனால தான் அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒரு பெரிய சலசலப்பே ஏற்பட்டிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் கேட்கறது ஒன்னே ஒன்று, நீங்க எந்த குற்றச்சாட்டு சொன்னாலுமே கையெழுத்து எடுத்து கொடுங்க, எங்களுக்கு சைன் பண்ணி எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படிங்கிற. அந்த கொடுக்கறதுல என்ன பயம்? சரி, எலெக்ஷன் கமிஷன் மோடி அவர்கள் சொல்லி தான் கேட்குதா? இல்லைங்க, உங்க காங்கிரஸ் நேரு அவர்கள் போட்ட சட்டம் ஏதாவது ஒரு டவுட்ஃபுல் இருக்கு எலெக்ஷன் ப்ராசஸ்ல எலெக்ஷன் கமிஷன் மேலே அப்படின்னா எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு போட்ட சட்டம் தான் அவங்க எலெக்ஷன் கமிஷன் கேட்குது. அவ்வளோ நீங்கள் தான் வீரமான ஆளாச்சே, கொடுத்து பாருங்க. பயம். ஏன்னா இப்பயே நம்ம மேலே 20 டிஃபமேஷன் கேஸ் மேலே இருக்கு. ஒவ்வொரு மாநிலமாக போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதையும் கொடுத்த அப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா போய் மன்னிப்பு கேட்க வச்சிருவாங்களோங்கிற பயத்துல தானே இந்த மாதிரி பண்றீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மீண்டும் சொல்றேன், உங்களுக்கு பின்னாடி இருக்கிற யாரோ ஒருத்தங்க தவறான வழிகாட்டுதல்ல மீண்டும் மீண்டும் தவறான பாதையில காங்கிரஸ் போய்கொண்டிருக்கு. குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் திருத்திக்கிட்டீங்கன்னா இப்ப இருக்கிற எம்பி பதவி தப்பிச்சு போகும், மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன், பிஜேபி சொல்ற அந்த வார்த்தையில அப்படியே தான் இருப்பேன்னா கடவுளால கூட காப்பாற்ற முடியாது. இதுக்கு முன்னாடி முடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு சப்போர்ட்டா வர திமுக அரசாங்கம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க. இங்க ஓட்டர்ஸ் போகஸ் நடந்துச்சுன்னா எப்படி வெற்றி பெற்றது, அப்ப இங்கேயும் போகஸ் நடந்திருக்கா அப்படின்னு எப்படி அவர் அமைச்சர் சொன்னார்ல, கர்நாடக அமைச்சர் எப்படி ராகுல் காந்தி அவர்கள் முதுக காமிச்சாரோ அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பேசினா உங்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.